எந்த பஞ்சாங்கம் எழுதினாலும் சங்கராச்சாரியாருங்க நம்ம மடத்தில், காஞ்சிபுரம் மடத்தில் உட்காந்து சதஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரோக்ராம் நடக்கும்.
ஓகே.
எல்லா பஞ்சாங்க கணிதர்களும் அங்கே போய் உட்காருவாங்க.
ஓ.
உட்காந்துக்கிட்டு ஓம் பஞ்சாங்கங்க ஓம் பஞ்சாங்கங்கன்னு பேசி இதுக்குள்ளே தப்பு தப்பாக இருக்கலாம் கரெக்ஷன் பண்ணிக்குவாங்க. இப்போ நான் க நான் எழுதி வச்சுருப்பேன், நான் கணக்கு போட்டு வச்சுருப்பேன், இன்றைக்கி காலைல எட்டு மணிக்கு கிரகணம் நடக்கும்னு எழுதி வச்சுருப்பேன்.
ம்.
ஆனால் உண்மையாக உண்மையாக சயின்ஸில் போய் பார்த்தோம்னா எட்டே முக்காலுக்கு நடக்கும்.
ஓ.
ஆனால் என் கணக்குப்படி எட்டு மணிக்கு தான் வரும். அப்போ நான் வந்து என் கணக்குப்படி எட்டு மணிக்கு தான் வரணும்னு நான் போய் சந்திரன்ட்டே சூரியன்ட்டே சண்டை போட முடியாது. அப்போ ரியலாக என்ன வருதுன்னு எனக்கு தெரியும் இல்லைங்களா? அப்போ நான் கணக்குப்படி எட்டு மணிக்கு வருது, ஆனால் ரியலாக எட்டே முக்காலுக்கு தான் வருதுன்றப்ப நாங்கள்லாம் சேர்ந்து என்னோட என்னுடைய பஞ்சாங்கத்தில் எட்டே முக்கால்னு எழுதிடுவோம்.
ஓ.
ஏன்னா அது கண்ணுக்கு தெரியுது, சரிங்களா? இப்போ சனி பயிற்சி ஆகிறது உங்களுக்கு கண்ணுக்கு தெரியுமா? தெரியாது. அப்போ நான் அப்படியே வச்சுக்குவேன். நான் வந்து ஒரு வாக்கிய பஞ்சாங்க கணிதர்னா நான் உட்காந்து சதஸில் பேசுவேன். அமாவாசை கண்ணுக்கு தெரியும், கிரகணம் கண்ணுக்கு தெரியும். கண்ணுக்கு எதெல்லாம் தெரிகிறதோ, மக்கள் எதெல்லாம் உணர முடிகிறதோ அதெல்லாம் நினச்சதுன்னா ஊருக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்குவேன். மீதி கிர பெரிய கண்ணுக்கு தெரியாத பயிற்சிகளை நான் அப்படியே விட்டுருவேன். அது அதன்படி கிர கோயில் வழிபாடுகள் நடக்கும். அப்போ கோயில் வழிபாடுகள் சைனீஸ்வரன் சைனீஸ்வரனை எதுக்கு கும்பிடணும்னா தேவையில்லை.